எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமானின் ஈடு இணைத்த நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுறதுக்குன்னு சொல்லி இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இங்கே எல்லாரும் வந்திருக்கீங்க. அது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு, ஒரு கிரெடிட்டு. நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறதுனால மேலேருந்து ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார். பிள்ளைகள் எல்லாம் இப்படி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்வார், அதிக பிளெஸிங்ஸ் கொடுப்பார். So that is a first saying. அடுத்து பாருங்க, நீங்க நிறைய பேர் இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் நம்மளை போல உள்ளவங்க இன்னும் நிறைய பேர் வெளியில இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கிளாஸஸ் பற்றி, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பற்றி, இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி தெரியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதை நீங்கள் தான் கண்டிப்பாக அதை முன்னெடுத்து செய்யணும். உதாரணத்துக்கு நம்ம முதலூர் YPAல முதல்ல வரும்போது கொஞ்சம் பேர் தான் இருந்திருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி இப்போ நிறைய பேர் வந்திருக்கீங்க. இன்னும் அது பெரிய பெரிய ஒரு மந்தையாக வரப்போகிறது. முதல்ல வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிருப்பாங்க, அப்படி என்ஹான்ஸ் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கிறவங்க வெளியில தெரியாம இருக்கிறாங்களா, அவங்களுக்காக நீங்க ஏதாவது முயற்சி பண்றீங்களா? பண்ணலை. ஆனா இனிமேல் கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா 100 ஆடு இருக்குது ஒரு மந்தையில. 100 ஆடு இருக்கிறதுல அந்த மந்தையை மேய்ப்பர் மேய்ச்சி போயிட்டே இருக்கிறாரு. 99 ஆடு கூட வந்துகிட்டே இருக்குது. 99 ஆடை பத்தி ஒருத்தருக்குமே ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அது follows the instruction of the leader. மந்தையினுடைய மேய்ப்பரை பார்த்து அது தன்னால ஃபாலோ பண்ணி வந்துருச்சு. நீங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்க, நல்லா ஃபாலோ பண்றீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல சீக்கிரமா எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு நல்ல வேலையில போய் உட்கார போறீங்க. நம்ம ஏற்கனவே YPAனுடைய மோட்டோ மாதிரி முன்னேறி முன்னேற்று, அப்புறம் be honest and be sincere. முக்கியமா அந்த பி ஆனஸ்ட் அண்ட் சின்சியரை நீங்க ஃபாலோ பண்ணணும். எந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலும் சரி, எந்த வேலையில உட்கார்ந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஆண்டவன் ஒரு வேலையை வச்சிருப்பான். அந்த இடத்துல நீங்க ஆனஸ்டாவும் சின்சியராகவும் இருக்கணும். That is first point. ஆனா அதை பத்தி தெரியாது இருக்கிற அந்த ஒரு ஆடு இருக்கு இல்லையா, அல்லது இங்க வந்து தப்பி போன ஒரு ஆடு இருக்குல்ல, அந்த ஆடு தான் நம்மளுக்கு முக்கியமானது. இந்த மந்தையில இல்லாத ஆடு, மந்தையில சேராத ஆடு. So what is our job? We have to bring the people who do not have any awareness about this program, especially this YPA, these job opportunities, these growth opportunities. இல்லையா? முன்னேறுங்கிறோம், முன்னேற்றுங்கிறோம். அப்ப நம்ம முன்னேறுறோம், இன்னொருத்தவங்களை முன்னேற்ற வைக்கணும். அப்ப முன்னேற்றத்துக்கு மற்ற ஆட்கள், இதை பத்தி தெரியாத ஆட்களுக்கு நம்ம சொல்லணுமா இல்லையா? அதை ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்களா? Right, that is first point. ஏன்னா எனக்கு டைம் இல்லை, இன்னொரு ப்ரோக்ராம் போகணும், அதனால ரொம்ப ஷார்ட்டா முடிக்கிறேன். ரெண்டாவது, ஆண்டவன் நம்மளை வந்து படைச்சிட்டான். இது வரைக்கும் நம்ம வளர்ந்துருக்கிறோம், இன்னும் வளர போறோம். கடைசியா ஒரு இடத்துக்கு போகிறோம். நம்மளுக்கு எங்க பிறந்தவனுக்கு மரண ஜனனம் ஒன்று, மரணம் ஒன்று. மரணத்துக்கு அப்புறம் நம்ம எங்க போகிறோம்?
அதுதான் முக்கியம். நாம இங்க எப்படிதான் இருந்தாலும் மரணத்துக்கு அப்புறம் நம்மளுடைய activities, if we are good, நான் அதை நார்மலா சொல்லுவேன், be good, do good, be honest, be sincere, acquire wisdom and knowledge. இந்த மூணு இதையும் நான் கண்டிப்பா சொல்லிட்டே இருப்பேன். நான்காவது பாயிண்ட் லாஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த லாஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு 5 பாயிண்ட் சொல்வேன். லாஜிக்கல் ரீடிங், எந்த புக் எடுத்து எந்த வாசிக்கணும், அதை லாஜிக்கலா வாசிக்கணும். லாஜிக்கல் என்னது? You had ask question why, இது எதுக்கு, இது ஏன், எப்படி அப்படின்னு சொல்லும்போது அது சிஸ்டமேட்டிக்கா ஒரு ரீசனபிள் ரீசனோட வந்ததுன்னா அது ஒரு லாஜிக்கல். உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள், நீங்க எக்ஸாம் ஹால் போறீங்க. எக்ஸாம் ஹாலில் போகும்போது உங்களுக்கு டைம் வாட்ச் தேவையா தேவையில்லையா? அது லாஜிக்கல் தானே. இப்போ பாத்ரூம்ல போய் உட்காந்துருக்கான் ஒருத்தன், அங்க போய் ஸ்மார்ட் போனை யூஸ் பண்றான், அது தேவையா தேவையில்லையா? பாத்தீங்களா? லாஜிக்கல் இல்லாஜிக்கல் எதுன்னு உங்களுக்கே தெரியுதுல. இதே மாதிரிதான் நம்ம படிக்கும்போது லாஜிக்கல் ரீடிங், எந்த புக்கை படிக்கணும், எதை படிக்கணும், எந்த போர்ஷனை படிக்கணும், லாஜிக்கல் ரீடிங், லாஜிக்கல் லேர்னிங், அதையிலிருந்து நம்ம படிக்கிறது, கத்துக்கிறது, லாஜிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங், அதை சிஸ்டமேட்டிக்கா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். இப்போ ஒரு கான்செப்டை நம்ம படிச்சோம்னா ஒரு இந்தியன் மேப்பை போடுறோம், அந்த மேப்பை போட்டு எத்தனை ஸ்டேட் இருக்குன்னு பார்க்குறோம், ஸ்டேட் கேபிட்டல் பார்க்குறோம், southern end, northern end, eastern end, எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு சென்டர் இருக்குது, எங்க பிரச்சனை இருக்குது, நம்ம நெய்பரிங் கண்ட்ரி எது, ஏலியன் கண்ட்ரி எது, எனிமி கண்ட்ரி எது, அங்க யார் ஆட்சி செய்யறா, இங்க ஆட்சி செய்யறா, யார் ஆட்சி செய்யறா, யாருக்கும் யாருக்கும் என்னென்ன பிரச்சனை. நம்மளுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா எந்த கண்ட்ரி இருக்குது, ஸ்ரீலங்கா இருக்குது. ஸ்ரீலங்காவுடைய அந்த எட்ஜ், இந்த எட்ஜ் எதை கனெக்ட் பண்ணுது, ரெண்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பிளேஸினுடைய பேர் என்ன, பாக் ஜலசந்தின்னு ஒண்ணு இருக்குதா? அப்ப அது தெரியுதா? இது தெரியறதுக்கு நீங்க இவ்வளோத்தையும் படிக்கணும் இல்லையா? இப்ப அங்க யார் ஆட்சி பண்றா அதையும் சேர்த்து படிக்கணும், கரெக்டா? ஆனா அதை விட்டோம்ல, நம்ம மிஸ் பண்றோம்ல. சோ அதனால அதை மிஸ் பண்ணாம அதுதான் logical reading, learning, understanding, retention. Logical retention. நம்ம லாஜிக்கலா படிச்சதா அப்படியே அழகா நம்ம மைண்ட்ல என்ன செய்யணும், அழகா உள்ள இருத்தி வச்சிருக்கணும். கரெக்டா ஸ்டோர் பண்ணோம் ஆனாலும் அது வெளில போகாது. அப்ப லாஜிக்கல் ரிட்டன்ஷன். கடைசியா லாஜிக்கல் எக்ஸ்பிரஷன். நீங்க எக்ஸாம் ஹால்ல 3 ஹவர்ஸ் தான் இருக்கணும். இந்த 3 ஹவர்ஸ்ல நீங்க எல்லாம் எத்தனை மாசம் படிச்சாலும் சரி, அது எல்லாத்தையும் எப்படி செய்யணும், கிறிஸ்பா, சிஸ்டமேட்டிக்கா, பின் பாயிண்டடா, லாஜிக்கலா பிரசன்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்க எல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டு ஐயோ ஒரு கொஸ்டின் தப்பா போச்சு, நான் திருப்பி போய் ஆன்சரை நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிடுவேன், கரெக்ட் பண்ணுனா is it possible? Not possible. அப்ப லாஜிக்கல் எக்ஸ்பிரஷன் முக்கியமானதா இருக்குதா? ஸோ 5 காரியம் சொன்னேன். இதெல்லாம் logical reading, logical learning, logical understanding, logical retention, logical expression. நம்ம மைண்ட்ல வைக்கும் போது வைக்கிறதா ரிட்டன்ஷன், ஸ்டோர் பண்ணி வச்சிருக்குது. 5 காரியத்தை நீங்க சிஸ்டமேட்டிக்கா ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்மள ஆண்டவன் படைச்சவன் ஒரு நாள் போக போறோம். இங்க இருக்கும்போது வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறோங்கிறதா நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்மளை தீர்மானம் பண்றது. அங்க வாசல்ல கேட்ல நின்னுட்டு இருப்பாரு, யார் யாரெல்லாம் வர்றாங்களோ வா வான்னு சொல்லி கேட்பாங்க. சில பேரை உங்களை நான் அறியேன் அப்படின்றவாரு, சில பேரு வா என் சித்தத்தின்படி செய்தவனே. அப்போ God has given you a purpose in this world.
What is the purpose for which God has sent us to this world? We should understand that and we have to fulfill it before going out of this world. அப்ப நம்ம இப்போதைக்கு படிக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு படிச்சுட்டு அவனுக்கு தகுதிக்கு ஏத்தாப்ப அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும் இல்லையா? நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சுன்னா நல்ல வேலைக்கு போவோம், கிளாஸ் ஏ. கொஞ்சம் நார்மலா படிச்சா கிளாஸ் பி, கொஞ்சம் அதை விட கம்மியா படிச்சா கிளாஸ் சி அண்ட் டி. படிக்கலைன்னா அல்லது லேசா படிச்சோம்னா இல்ல சோம்பேறி மாதிரி இருந்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? சோம்பேறிக்கு அரிப்பிலே போய் பிச்சை கேட்டாலும் ஒன்றும் கிடைக்காது, ஒண்ணுமே கிடைக்காது நம்மளுக்கு. அப்ப நம்ம எறும்பு போல சுறுசுறுப்பா இருக்கணும். கோடை காலத்தில் வேண்டியதை மழை காலத்தில் வேண்டியதை கோடை காலத்திலே சேர்த்து வச்சிடும். நம்ம இப்பவே நம்மளுக்கு டேஸ் இருக்குது, காலம் இருக்குது, அதனால கரெக்டா கடகடன்னு செஞ்சு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நல்ல பொசிஷன்ல உட்காந்து நாம முன்னேறி மற்றவங்களையும் முன்னேற்ற வைக்கணும். நாம செய்யற இடத்துல நம்ம செய்யற வேலையில நம்ம we have to expose who we are. நம்ம யாரெல்லாம் யாரு? ஆனஸ்டான பீப்புள், ஆனஸ்டாக வேலை செய்யக்கூடிய பணியாட்கள். முதலூர்ல இருந்து YPA pass பண்ணி வந்த இந்த தம்பி, இந்த தங்கை, இந்த அக்கா, இந்த அண்ணன் ஏதோ ஒண்ணு என்னதோ ஒண்ணு சொல்றாங்க. இந்த சாரு, இந்த மேடம் எவ்வளவு அழகா வேலை செய்யறாங்க, எவ்வளவு ஆனஸ்டா இருக்காங்க, எவ்வளவு சின்சியரா இருக்காங்க. எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் within a few minutes, within a few hours they are doing it. உங்களுக்கு அந்த ஊருக்கு இந்த பேருக்கு வரணுமா வரக்கூடாதா? அப்ப அதை நீங்க அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்ல. It is your bound and duty. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மனிதர்களா பிறந்ததுக்கு அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஜாப் இருக்குது, ஒரு டியூட்டி இருக்குது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. பணக்காரன் இருந்தான், லாசர் இருந்தான், ஒரு நாள் செத்தான், மேல போனான். யார் மேல போனா? பணக்காரன் போனானா ஏழை போனானா? லாசர் தானே போனான், ஏழை போனான். அங்க போயிட்டு இந்த பணக்காரன் என்ன சொல்றான்? ஐயா எனக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது, சுடுது, தாங்க முடியல, வேதனை தாங்க முடியல. உன் டியூட்டிக்கு, உன்னுடைய ஆக்டிவிட்டிக்கு, உன்னுடைய டீட்ஸ், உன்னுடைய நடவடிக்கைக்கு நீ அங்க கிடக்குறா. அவன் லாசர் அங்க இருக்கும்போது அவனுடைய டியூட்டி அவன் செஞ்சான், சின்சியரா இருந்தான், ப்ராப்பரா இருந்தான். பணம் இல்லை, மனம் இருந்தது. அவன் மனதால் அவன் சுத்தமானவன், அவன் மேல இருக்கிறான். சரியா, எங்க தம்பி அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறான், அவனுக்காவது போய் யாரையாவது வச்சு சொல்லு. நோ நோ நோ, அது அவனுக்குள்ளது அவன் பார்த்துக்கிடுவான். ஸோ நீங்க யாரெல்லாம் இங்க வந்திருக்கீங்களோ உங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை, உங்க டியூட்டியை நீங்க தான் பார்க்கணும். உங்களுக்கு இருக்கிற டியூட்டியை இன்னொருத்தர் செய்ய முடியாது. So it is our bound and responsibility. நாம ஜாபுக்கு வந்ததுக்கு அப்புறம் மற்றவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்க வேண்டும், மலையில் வேல் வைக்கப்பட்ட விளக்காக இருக்க வேண்டும். இப்போ நம்ம திருவண்ணூர்ல திருவொற்றியூர்ல பேசும்போது, சாரி திருமறையூர்ல பேசும்போது கூட ஒரு சின்ன கான்செப்ட் பேசணும். ஏகலவா அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட். மலைவாழ் மக்களுக்குள்ள ஒரு ஸ்கூல், நல்ல அருமையான ஒரு ஸ்கீமு, நல்ல அருமையான ஸ்கூல், நல்ல அருமையான கேம்பஸ், நல்ல நல்ல சேலரி, எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும். ஆனா how many of you are willing to go there? How many of you are willing to go there?
மலையில போய் நம்ம வேலை செய்யறதுக்கு யாருக்காவது விருப்பம் இருக்கா? இருக்காது. ஏன் இருக்காது? நாமளுக்கு முதலூர்லயே இருக்கணும், முதலூர் பாஸ்டேட்லயே இருக்கணும், அல்லது முதலூர் கவுன்சில்ல இருக்கணும், அல்லது திருநெல்வேலி டயசிஸ்ல இருக்கணும், தூத்துக்குடி டயசிஸ்ல இருக்கணும், நேசரேத் டயசிஸ்ல, நேசரேத் டயசிஸ்லயே வேலை வாங்கணும். இதை விட்டு வெளியில போயிடக்கூடாது. இப்ப எங்க போட்டா என்ன? ஹியூமன் பீயிங்கா நம்ம பிறந்தோம். நான் இப்போ வந்து ஆறுமணி இருக்காரன், நான் 6 மணியில பிறக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டா வந்தேன். கடவுள் என்னை பிறக்க வச்சார், நாங்க பிறந்தேன், என்னோட பெற்றோருக்கு நான் பிறந்தேன். We cannot determine our place of birth, we cannot determine our parents. Similarly, ஆண்டவர் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதை உண்மையா உத்தமமா ஏத்துக்கிட்டு அங்க உண்மையா உத்தமா இருக்கணும். அங்க உண்மையா உத்தமா இருந்தீங்கன்னா அங்க உள்ள அந்த மலைவாழ் மக்களுக்கு நீங்க போதிக்கிறதுல, எஸ்பெஷலி டிஆர்பி அண்ட் இந்த லெட்டு செட்டு ஸ்லெட்டு இதெல்லாம் படிக்கிறீங்களா, அவங்க எல்லாமே குழந்தைகளுக்கு, படிப்பறிவே இல்லாத குழந்தைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கும்போது அந்த குழந்தைகள் அதை கற்றுக்கிட்டு ஜொலிக்கலாம்ல, ஒரு சைனிங் ஸ்டார்ஸா மாத்தலாம்ல. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம்ல, ஃபுல்ஃபில்மெண்ட். உண்மையும் உத்தமமான ஊழியக்காரியே உங்களுக்கு சொல்றாரு. God will tell you. பிரிசில்லான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, நீங்க யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, அழகா டியூட்டர் பண்றாங்க, இங்கிலீஷ கிராமர் அழகா சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சின்ன குழந்தைகளை பேச வைக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க. நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ். மலைவாழ் மக்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, சரியாவே ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, சரியாவே பேச மாட்டாங்க, பழக மாட்டாங்க, ஒரு சாதாரண சூழ்நிலையில இருப்பாங்க. ஆனா இந்த அம்மா போய் அந்த என்டையர் சொசைட்டியே மாத்திட்டாங்க. When she is doing it, why not we? It is our responsibility on our shoulder. நம்ம லாசரு போல இருக்கோமா, பணக்காரனை போல இருக்கோமா? நாம எப்படி இருக்கோம்? உண்மையும் உத்தமமா இருக்கோமா? நம்முடைய டியூட்டியை, நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்றோமா இல்லையா? மந்தையில காணாம போட ஆடை தேடி கொண்டு போய் மந்தையில சேர்க்கிறோமா இல்லையா? மந்தையில அந்த 100வது ஆடு காணாம போட ஆடு வந்து சேர்ந்தாதான் நம்மளுக்கு மன மகிழ்ச்சி. That is our real happiness. You understand what I mean? Right. அடுத்தப்ப புத்திசாலிகளா இருக்கணும். நம்ம புத்தி உள்ள ஸ்திரீகள், புத்தி இல்லாத ஸ்திரீகள், புத்தி உள்ள கன்னிகை, புத்தி இல்லாத கன்னிகை. 5 பேர் இருந்தாங்க, 5 பேர் இருந்தாங்க, 10 பேர். இந்த 5 பேர் சோம்பேறிகளா தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு லைட் வச்சிருந்தாங்க, லைட்டுக்கு விளக்குக்கு எண்ணெய் ஊத்தல, திரிய ஏத்தல. ஆனா இன்னொரு 5 பேரு திரிய ஏத்தி ரெடியா இருந்தாங்க. மணவாளன் வந்தாங்க, டம் டம் சத்தம் கேட்டுச்சு, எல்லாரும் வந்தாங்க, போனாங்க, டக் டக்குன்னு சத்தம் போடுறாங்க, ஐயா கதவு திறங்க, எங்களுக்கு எண்ணெய் இல்ல. இந்த 5 பேர் என்ன சொல்றாங்க, நான் உனக்கு எண்ணெய் ஊத்திட்டா எனக்கு எப்படி திரி எரியும்? அதனால we have to be prepared. Be prepared, be prepared always. Competitive exam வருது வராம போகுது, it doesn't matter. Every day you learn the lesson. நம்ம தம்பி ரமேஷ் ராமலிங்கம் சொன்ன மாதிரி டெய்லி ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணாங்க, நேரா போய் உட்காருறீங்க, எழுதுறீங்க, பாஸ் பண்ணி வந்துட்டே இருக்கீங்க. Successful, success story. புத்தி உள்ள கன்னிகையா இருக்கணும். அதே மாதிரி நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியை அவாய்ட் பண்ணக்கூடாது. எஸ்தர் ராஜாத்தி அழகான அரண்மனையில ராஜாத்தியாக அழகா ஜம்முன்னு உட்கார்ந்துருந்தா. அவன் நினைச்சிருந்தா எதையுமே கண்டுக்கிடாம ஜாலியா இருந்திருக்கலாம், என்ஜாய் பண்ணிருக்கலாம். ஆனா யூதர்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு ட்ரீட்மெண்ட் போடுறாங்க, ஒரு என்டிட்டி போடுறாங்க, போட்டு எல்லாத்தையும் கொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டாச்சு. அந்த டைம்ல இந்த அம்மா போய் ராஜா கிட்ட பேசி அவங்கள அப்படி செய்யக்கூடாது, அவங்கள கொல்லக்கூடாது, அவங்கள வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை அழகா சொல்லி அவங்க அந்த ஜனங்களை விடுவிச்சாங்க. இன்னைக்கு அது பெரிய ஒரு வளர்ச்சியா ஒரு ஆசீர்வாதமா இருக்குது. Do we do the responsibility as like that Esther or not? Esther ராஜாத்தியை போல நாமளும் ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்றோங்களா இல்லையா பாருங்க. அதே மாதிரி மோசஸ் கொண்டு போய் போட்டாங்க தண்ணியில, அவன் வளர்ந்தான், லீடர் பண்ணான். எகிப்திலிருந்து அந்த மக்களை பார்வோன்ட்டு விடுதலை எடுத்து யூத மக்களை வழி நடத்தி கானானுக்கு நேராக கொண்டு போனான். He took up the responsibility. So இப்படி நிறைய பேர் சொல்லலாம். யோசேப்பு அவனை படுகொலையில போட்டாங்க, ஆனாலும் விடலை, அவன் பொழைச்சான், மேல வந்தான், ராஜாவுக்கு அடுத்த பொசிஷன்ல இருந்தான், அவனையும் காப்பாத்தினாங்க, அவன் குடும்பத்தையும் காப்பாத்தினாங்க, அவன் நாட்டையே காப்பாத்தினாங்க. ஏன் நீங்க அதே மாதிரி ஒரு பொசிஷன் வரக்கூடாது? ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ், ஃபாரின் கண்ட்ரிக்கெல்லாம் நீங்க போகலாம். ஐஎஃப்எஸ் முடிச்சீங்கன்னா அங்க போய் ஸ்ரீலங்காவில இருந்துட்டு, பாகிஸ்தான்ல இருந்துட்டு, இஸ்ரேல்ல இருந்துட்டு, நீங்க ரஷ்யாவில போய் இருந்துட்டு அங்க இருந்து இங்க பேசலாம். நம்ம பெரிய பெரிய அதிகாரிகள்கிட்ட பேசி இந்த மாதிரி பாலிசி டெசிஷன் எடுக்கணும். நீங்க சொல்லலாம், ஞானத்தில் குறைவுள்ளவனா இருந்தால் அங்க கேட்கணும் ஞானத்தை, ஆண்டவர் கொடுப்பாரு. நீங்க பெரிய ஞானவான வந்தீங்கன்னா ஒரு பாலிசி டெசிஷன் எடுக்கிற இடத்துல இருக்கலாம். இதே ஆளு கிளரிக்கல் பொசிஷன்ல இருக்கலாம். கிளரிக்கல் பொசிஷன் தான் யாரும் நம்மள பெரிய அளவுல மதிக்க மாட்டாங்க. ஆனா ஒரு குரூப் 1 ஆபீசரா இருக்கும்போது, கிளாஸ் ஏ ஆபீசரா இருக்கும்போது அதுக்குரிய மரியாதையே வேற. நம்ம எல்லாத்தையும் உயர்வுள்ளதையே நாட வேண்டும், கீழானவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள். So aim high, dream high and achieve big. So many incidents I quoted. ஒண்ணுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. <clears throat> முதல்ல நம்மளுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் முன்னேறு முன்னேற்று. ரெண்டாவது point be honest and be sincere. எங்க இருந்தாலும் நம்ம உண்மையா இருக்கணும், உத்தமமா இருக்கணும். அப்பதான் நம்ம மேல போகும்போது உண்மையும் உத்தமான ஊழியக்காரனே, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரன்னு சொல்லிட்டு நம்மளை அங்க ஆண்டவர் ரிசீவ் பண்ணுவாரு. ஸோ நம்ம அதுக்கு ஏற்ற பாத்திரமா இருக்கணும். அதே மாதிரி காணாமல் போட ஆடுதான் நம்மளுக்கு முக்கியம். இருக்கிற ஆடை விட அதுக்காண்டி இருக்கிறத உடச்சு போட்டுறக்கூடாது. இருக்கிறதும் இம்பார்ட்டன்ட், அதை விட இம்பார்ட்டன்ட் எது? அந்த ஒரு ஆடு. ஸோ எல்லாரும் ஈச் ஒன் கேட்ச் ஒன்னா எவ்வளவு பேர் வருவாங்க, எவ்வளவு பேர் இந்த நல்ல காரியத்தை தெரிஞ்சு விடாங்க, அதை பாருங்க. அதே மாதிரி எஸ்தர் ராஜாச்சி மாதிரி எந்த நேரத்துல உங்களுக்கு தேவையோ அந்த நேரத்துல நீங்க ரியாக்ட் பண்ணணும். புத்தியுள்ள கன்னியாஸ்திரிகள் போது கன்னிகளை போல அந்த எப்பவும் நம்ம பி ப்ரிப்பேர்டா அலர்ட்டா இருக்கணும், மைண்டை ரெடியா வச்சுட்டே இருக்கணும். இப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு சக்சஸ் வந்து டெஃபினட்டா நம்மளுக்கு வரும். இது எல்லாத்தையும் ஆண்டவர் நம்மளுக்கு தருவாரு. இங்க நடத்தி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் கணிசனுக்காக நான் உண்மையிலே மனதார பாராட்டுகிறேன். அவரோடு இணைந்து செயல்படுகிற வினோத், சாமு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் பேர் விட்டு சொல்லல, எல்லாருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். நீங்க எல்லாரும் படிக்கிறீங்க, நீங்களும் நல்லா உண்மையும் உத்தமமா படிங்க, சின்சியரா படிங்க. டெஃபினட்டா உங்களுக்கு ஆண்டவர் வெற்றியை தருவார். வெற்றி தந்ததுக்கு அப்புறம் மற்றவங்களையும் வெற்றி உள்ளவர்களாக்குங்க. இது இப்படியே மலையின் மேல் வைக்கப்பட்ட பட்டணமாக எல்லா இடத்துக்கும் நம்ம ஒளி வீசி, கலங்கரை விளக்கமாக ஒளி வீசி, உப்புள் சாரமுள்ள உப்பாக இருந்து உலகத்துக்கு நம்ம எல்லாரும் யாருங்கிறத வெளிக்காட்ட வேண்டும். அதை நீங்க எல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி உங்களை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you. God bless.